ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு சுக்கிர பகவானோட பயிற்சி வந்து பாருங்க, அவர் தான் வந்து உங்களுக்கு lord of one and six. Cosmetic treatment பண்ணிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தன்னை இன்னும் வந்து அழகுபடுத்திக்கிறதுக்கு நிறைய யோசிப்பீங்க, அதுக்கான பிரயத்தனங்களையும் செய்வீங்க. அப்படின்னு வந்து பாருங்க, ரொம்ப எக்ஸாஸ்டடாகவும் அவங்க வேலை செய்வாங்க முடியாத பட்சத்தில். ஆனால் இப்போ எக்ஸாஸ்டடாக வேலை செய்ய மாட்டாங்க. வியாபாரம் பண்ணுறது, அழகான செப்பல்ஸ் வியாபாரம் பண்ணுறது, இது எல்லாமே பெண்கள் சார்ந்த அழகு சார்ந்த அத்துணையும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட ஒரு தொழில் அப்படின்னு தான் சொல்லலாம். தங்கம், வெள்ளி. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி தாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து பாருங்க, சமீப காலமாக நிறைய பேர் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா சுக்கிரனோட தனித்துவம் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே வந்து பாருங்க, சுக்கிரன் அப்படின்னாலே நம்ம அழகு, வசீகரம், நம்மளை வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, ரொம்ப அட்ராக்டிவாக மெயின்டைன் பண்ணுறது, இயற்கையாகவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிறது. சுக்கிரன் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களோட கண்கள் பார்க்கணும், ரொம்பவே அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்கள் மட்டும் இல்லை, ஒரு பெண்கள் அப்படி இருந்தால் ஒரு நல்ல பெண்மைத்துவம் அப்படின்றது, ஆண்கள் அப்படின்னு இருந்தாலும் அவங்க கிட்ட ஒரு மென்மையான குணாதிசயங்கள் அப்படின்றது, ஒரு வசீகரமான தோற்றம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் காரகத்துவம். அதுக்கும் மேலே குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வம், செல்வாக்கு எல்லாமே இருக்கணும் அப்படின்னா சுக்கிரனோட காரகத்துவம் அப்படின்றது வீட்டில் நிறைஞ்சு இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணும், நல்ல உறவுகள் கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும். இப்படி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிளானட் யாரு சூப்பர் டூப்பராக நம்ம சுய ஜாதகத்தில் இருக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் பெயர்ச்சி வந்து பாருங்க, இருபத்தி ஒம்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏறக்குறைய மதியானம், அதாவது பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷப ராசியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சாரம் செஞ்சு நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் கொடுக்க போறாரு. ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலேயே இருக்க போறார். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நிறைய நற்பலன்களை கொடுக்க போறார். ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி அன்பர்கள், உங்களுக்கு சுக்கிர பகவானோட பெயர்ச்சி வந்து பாருங்க, அவர் தான் வந்து உங்களுக்கு lord of one and six, அதாவது ஒன்னாம் பாவம் உங்க சுயஸ்தானத்துக்கும் அதிபன் சுக்கிர பகவான் தான். ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அதிபன் சுக்கிர பகவான் தான். அவன் வந்து பாருங்க இப்போ உங்களோட சுயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். ரிஷபம் பொதுவாகவே சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் உங்க சுயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதால இன்னும் கொஞ்சம் சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். எப்படிம்மா புரியல அப்படின்னா, பொதுவாகவே வந்து பாருங்க, ரிஷபம் சுக்கிரனோட ஒரு ஆதிக்கத்தினால தான், சுக்கிரனோட ஒரு ஆதிக்கம் பொருந்திய ராசி அப்படின்றதுனால தான் நீட்டா இருப்பாங்க, அட்ராக்டிவா இருப்பாங்க, டீசெண்டா இருப்பாங்க, ரொம்ப பிளசண்டா இருப்பாங்க. சும்மா ஒரு ஐநூறு ரூபாய் புடவை வாங்கி கட்டினாங்க அப்படின்னா கூட லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டியிருக்க புடவை கட்டியிருக்க லேடி கூட இவங்க முன்னாடி நிற்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிளசன்ட், ஒரு குட் லுக்கிங், ஒரு ஏஞ்சல்ஸ் மாதிரி இருக்கக்கூடியவங்க ரிஷபம். அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் எதனால அப்படின்னா சுக்கிரனோட காரகத்துவம், சுக்கிரனோட ஆட்சி, சுக்கிரன் தான் ராசி அதிபன், அதனால அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல இப்ப சுக்கிரன் சுயஸ்தானத்திலே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு இருக்க இன்பில்ட்டாவே அவங்களுக்கு ஒரு குள்ள இருக்க அழகா இருக்கணும், நீட்டா இருக்கணும், டீசெண்டா இருக்கணும், அட்ராக்டிவா இருக்கணும், இந்த எண்ணங்கள் எல்லாம் இன்னும் மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய ரிஷபம் இப்போ பியூட்டி பார்லர் போவீங்க, காஸ்மெட்டிக்ஸ் வாங்குவீங்க. அடடா ஏற்கனவே நாங்கள் வந்து பாருங்க பார்லர்லேயே தாங்க கொடுத்துடணும் இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தன்னை என்ஹான்ஸ் பண்ணிக்கிறது, காஸ்மெட்டிக் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தன்னை இன்னும் வந்து அழகுபடுத்திக்கிறதுக்கு நிறைய யோசிப்பீங்க, அதுக்கான பிரயத்தனங்களையும் செய்வீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்காக எங்க எங்க ஒய்ஃப் ரிஷபம் தாங்க, ஆல்ரெடி அவங்க வந்து பாருங்க பயங்கரமா ட்ரெஸ் எடுக்கிறாங்க, இப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமா எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப காஸ்ட்லி ட்ரெஸ் போட்டு தான் நீட்டாக தன்னை மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட் கிடையாது. ரொம்ப விலை கம்மி போட்டால் கூட அதுக்கான மேட்சிங் அக்சசரிஸ்லாம் போட்டு அவங்க தன்னை வந்து ரொம்ப வந்து ஒரு ப்ளசண்ட்டாக காமிச்சிப்பாங்க. இன்பில்ட்டாகவே அவங்களுக்கு அந்த குணாதிசயங்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. சரிங்களா? அதுக்கும் மேலே சுக்கிரனோட சுக்கிரன் வந்து பாருங்க லக்னத்திலேயே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால ஒன்றும் இல்லை, ஒரு ரிஷபம் நீங்கள் ச இந்த காலகட்டத்தில் பாருங்களேன், இந்த ஒரு மாத காலகட்டத்தில் நீங்கள் சாதாரணமாக ஒரு ரோட்ல நடந்து போறீங்களான்னா கூட முன் உங்களை கிராஸ் பண்ணி போகிறவங்க உங்களை ஒரு செகண்ட் திரும்பி பார்ப்பாங்க, ஒரு நிமிஷம் திரும்பி பார்ப்பாங்க. அது என்ன அப்படின்னா அந்த ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு தன்மை, ஒரு வசீகரமான தன்மை அப்படின்றது ரிஷபத்துக்கு இயற்கையாகவே கிடைச்சிடும் இந்த ஒரு மாதம். என்னதாங்க சொல்ல வரீங்க, ரிஷபம் அழகாகவும் ப்ளசண்ட்டாக இருக்கும் அதெல்லாம் சொல்றீங்க, ப்ளஸ் வருமா, காசு வருமா, வசதி வருமா அப்படின்னா தாராளமாக வருங்க. நீங்கள் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லுக்கை மேன்மைப்படுத்திப்பீங்க, உங்களோட டேலண்ட்டை மேன்மைப்படுத்திப்பீங்க, உங்களோட குவாலிட்டிஸை மேன்மைப்படுத்தி அதனால் சம்பாதிக்கிறதுக்கு என்னவோ அதை நீங்கள் பண்ணுவீங்க. பொதுவாகவே ரிஷபம் காலபுருஷனுக்கு ரெண்டாம் பாவம், எப்பயுமே பணம் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் இருந்துகிட்டே இருக்கும். நூறுரூபா உங்களுக்கு வந்து கொடுத்தீங்கன்னா கூட அந்த நூறு ரூபாயில நூறு ரூபாயும் செலவுக்கு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கூட ஐம்பது ரூபாய் செலவு பண்ணுவாங்க, ஐம்பது ரூபாய் வச்சுட்டு இருப்பாங்க சேவிங்ஸ். அந்த ஐம்பது ரூபாய் தேவையில்லாம செலவு பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட ரிஷபம் அவங்களோட காரணே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜென்மத்துல வந்து உட்கார்றதுனால நிறைய நல்லது அப்படின்றது செஞ்சுடுவாங்க. கவலையப்பட வேண்டாம். எந்தெந்த விதத்துல நல்லது செய்வா, முதல்ல உங்களோட அவுட்லுக்கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மேன்மைப்படுத்துவோம். ரெண்டாவது உங்களோட குவாலிட்டிஸ், உங்களுக்கு இன்பில்ட்டாவே இருக்க திறமைகளை அதிகப்படுத்துவான். தான் நீட்டாக இருக்கணும், டீசெண்டாக இருக்கணும், அந்த எண்ணத்தை இன்னும் கொஞ்சம் மேலோக்குவா அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஃபேமிலியில் மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே கொண்டு வருவா. எதனால? நீங்கள் ஆல்ரெடி ப்ளசன்ட் பர்சனாலிட்டிஸ், இன்னும் கொஞ்சம் ப்ளசண்ட்டாக, இன்னும் கொஞ்சம் இனிமையாக, இன்னும் கொஞ்சம் அன்பாக எல்லார் கூடயும் பழகுவீங்க. அதனால என்ன ஆகும்னா உறவுகள் மேம்படும். தொழிலில் வந்து பாருங்க ரொம்ப எந்துவாக வேலை செய்வீங்க.
ஆல்ரெடி ரிஷபம் ரொம்ப எந்துவா வேலை செய்கிறவங்க தான், ரொம்ப ஹார்ட் ஒர்க்ஸ் தான். சிம்பிளே பார்த்தீங்கன்னா காலை தான் போட்டிருப்பாங்க. காலை எப்படி பொதி சுமக்குமோ அந்த மாதிரி பொதி சுமக்கிறதுக்கு ரெடியாக எப்பயுமே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இருபத்தி நாலு மணி நேரம் round the clock all over the year வந்து பார்த்தீங்கன்னா தயாராக இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். அது வந்து பாருங்க, ரொம்ப எக்ஸாஸ்டடாகவும் அவங்க வேலை செய்வாங்க முடியாத பட்சத்தில். ஆனால் இப்போ எக்ஸாஸ்டடாக வேலை செய்ய மாட்டாங்க, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வேலை செய்வாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தொழில் செய்கிற இடத்துல அவங்களுக்கு ஒரு நல்ல பேர், மரியாதை. நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பயிற்சிகளும் ஃபேவராக இருக்கிறது ஃபர்ஸ்ட் ரிஷபத்துக்கு தான். அது சனி பயிற்சியானா இருக்கட்டும், குரு பயிற்சியானா இருக்கட்டும், ராகு கேது பயிற்சியானா இருக்கட்டும், இதில் சுக்கிர பயிற்சியும் ரொம்ப ஃபேவராக இருக்குது. சுக்கிரன் என்னங்க சின்ன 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 கிரகம் தானே, அப்பப்போ ஒரு பயிற்சி ஆகிட்டே தானே இருப்பார், உண்மைதான். பட் இந்த ஒரு மாதம் இன்னும் கொஞ்சம் சுக்கிரனும் உங்களை என்ஹான்ஸ் பண்ண போறாரு அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? ரிஷபம் எப்பயுமே நான் சொல்றது தான், இந்த ரெண்டரை வருஷம் உங்கள் கையில் இருக்குது. இந்த ஒரு மாதம் மட்டும் இல்லை, ஓடுங்க ஓடுங்க ஓடிட்டே இருங்க. உங்களோட டெஸ்டினியை அடையிறதுக்கு பிளான் பண்ணிகிட்டே இருங்க, சாலிடாக அடைவீங்க. நாங்கள் ஹவுஸ் ஒய்ஃபுங்கம்மா, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு சின்ன லெவலில் ஒரு தொழில் அப்படின்றது செய்யுங்க. ஒரு சின்ன லெவலில் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், ஒரு துணி எடுத்து வியாபாரம் பண்ணலாம். துணி எடுத்து வியாபாரம் பண்ணலான் போது பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இல்லை, இப்போ தான் புதுசாக வேலை செய்கிறீங்க. தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா சில நுணுக்கங்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யும். சின்ன வந்து ஒரு ஜவுளி வியாபாரம், இதெல்லாம் வந்து பாருங்க ஒரு பேஷன் ஜுவல்லரி வியாபாரம், அதே மாதிரி ஒரு கவரிங் வியாபாரம், இதெல்லாமே சுக்கிரனோட காரகத்துவமான ஒரு விஷயம்தான். ஒரு பர்ஸ் வியாபாரம் பண்ணுறது, அழகான செப்பல்ஸ் வியாபாரம் பண்ணுறது, இது எல்லாமே பெண்கள் சார்ந்த அழகு சார்ந்த அத்துணையும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட ஒரு தொழில் அப்படின்னு தான் சொல்லலாம். தங்கம், வெள்ளி, இந்த மாதிரி எது உங்களால் முடியுமோ. அதுக்கும் மேலே இந்த ஜெம் ஸ்டோன்ஸ்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி இப்போதான் வந்து செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ் எல்லாம் கூட வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. அதில் ஸ்டோன்ஸு, அதில் வந்து ரிங்ஸ், இந்த மாதிரி எத்தனையோ விஷயம் இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வியாபாரம் எல்லாம் சூப்பர் டூப்பராக இருக்கும் அப்படின்றதுல எந்த அளவுக்கும் சந்தேகம், எல்லா அளவும் சந்தேகம் அப்படின்றது வேண்டாம். சரி, என்ன இருக்கு அப்படின்னாலும் நம்ம வந்து பாருங்க பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுவோம். அந்த விதத்துல ரிஷபராசி என்பர்களுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா, வீட்டு பக்கத்துல பசுமடம் இருக்கு அப்படின்னா, பசுமடம் அப்படின்னா கோயில்ல தானம்மா இருக்கும். ஆமாங்க, கோயில்ல தான் இருக்கும் பசுமடம். பசுமடம் வச்சுட்டு இருக்க அளவுக்கு பெரிய கோயில் வீட்டு பக்கத்துல இல்லை அப்படின்னா சாதாரணமா வந்து பாத்தீங்கன்னா பசு பால் கறந்து பால்காரர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல கருப்பு நிற பசு இருக்கா அப்படின்னு பாருங்க. கருப்பு நிற பசு இருக்கு அப்படின்னா அந்த கருப்பு நிற பசுக்களுக்கு உணவு அப்படின்றது கொடுக்கணும். உணவு அப்படின்றது என்ன கொடுக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா அகத்திக்கீரை கொடுக்கலாம். அகத்திக்கீரை அமாவாசை அன்னைக்கு தானம்மா கொடுக்குறோம் அப்படின்லாம் கிடையாதுமா, என்னைக்குனாலும் கொடுக்கலாம். பொதுவா இந்த அகத்திக்கீரை கொடுக்கறதுக்கு அப்படின்னே ஒரு தாத்பரியம் இருக்குமா. பசு வெளியே போது நிறைய விஷயங்கள், அதாவது செடிகளோடு மேயும் போது விஷச்செடிகளையும் கலந்து மேய்ஞ்சிடும். உதாரணத்துக்கு லைட்டா எருக்க இலை, இப்ப இருக்க பசுக்கள்லாம் வந்து போஸ்டர் சாப்பிடுது, அதுல இருக்க கம்மை சாப்பிடுது, டாக்ஸின்ஸ் நிறைய இருக்கும். ஆக அந்த அகத்திக்கீரை கொடுக்குற கலாச்சாரமே எதுக்கு வந்துச்சு அப்படின்னா, பசுக்கள் மேயும் போது பில்லோட சேர்ந்து சில பல விஷச்செடிகளையும் அது வந்து மேய்ஞ்சிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம அகத்திக்கீரை கொடுக்கும்போது அந்த விஷம் முறியடிக்கப்படும். பசு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த விஷத்தை சாப்பிடும்போது அதுல இருந்து வர பால்லையும் அந்த விஷத்தன்மை அப்படின்றது கொஞ்சோண்டு கலந்துட்டே வரும். அப்ப அப்பப்ப அது அது உடம்புல ஏற்படக்கூடிய விஷத்தை முறியடிக்கிறதுக்காக தான் நம்ம கலாச்சாரம் அந்த அகத்திக்கீரை பசுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தினாங்க. அப்ப நம்ம ரொம்ப நல்லது எது தெரியுங்களா? அகத்திக்கீரை பசுக்கு கொடுக்குறது. அது ஒரு பெரிய பரிகாரமாகவும் அமையும். ஆக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கருப்பு பசு இருக்கு அப்படின்னா என்னைக்குனாலும் அந்த பசுக்கு ஒரு அகத்திக்கீரை அப்படின்றது இந்த மாசத்துல ஒரு நாளானும் நீங்க கொடுங்க. அமாவாசை பௌர்ணமி அதெல்லாம் கணக்கு இல்லைம்மா. அதனோட தாத்பரியம் அந்த குழந்தைங்க உடம்புல ஏற்படுற விஷத்தை முறியடிக்கிறது. இது எவ்வளோ பெரிய புண்ணிய காரியம். ஆக அது நீங்க செய்யும் போது பசுல இருக்க முப்பத்து முக்கோடி தேவர்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு சுக்கிர பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் நம்ம வந்து பார்த்தோம். இப்ப இதை பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க இல்லைங்க, நாங்கள் லைஃப்ல வந்து பாருங்க பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அதனால ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், இப்போ ஏகப்பட்ட பயிற்சிகள் நடந்திருக்குங்க, அதனால நாங்கள் வந்து ஜாதகமே பார்க்கல, இப்போ பார்க்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், வாழ்க்கையில ஒரு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேர்னிங் பாயிண்டா இந்த காலகட்டம் எங்களுக்கு அமையணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.